திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தில் கோயில் மூத்த திருப்பதிகம். உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தேயும் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. அண்ணாமலைக்கு அரோகரா, அம்பலத்தரசே அரோகரா, ஆடல் அரசே அரோகரா, ஐயாற்றரசே அரோகரா, ஆலவாயப்ப அரோகரா, துவாதசாந்தமே அரோகரா. முன்னின்றாண்ட எனை முன்னம் யானும் அதுவே முயல் உற்று பின்னின்றேவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே. எண்ணின்றருளி வர நின்று போந்திடு எண்ணா விடிலடியார் உள் நின்றிவனார் என்னாரோ பொன்னம்பல கூத்துகந்தானே. உகந்தானே வன்புடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியேன் சகந்தான் அறிய முறையிட்டால் தக்கவாறென்று என்னாரோ மகந்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்குன் முகந்தான் தாரா விடின் முடிவேன் பொன்னம்பலத்தெம் முழு முதலே. முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எந்தனுக்கும் வழி முதலே நின் பழடியார் திரள்வான் குழுமிக்கெழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொள்ளோ என்று அழுமதுவே அன்றி மற்றென் செய்கேன் பொன்னம்பலத்து அரசே. அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றுன் அருள் நோக்கி இறை தேர் கொக்கொத்திரவு பகல் ஏசற்றிருந்தே வேசற்றேன் கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்துன்னடியேன் பால் பிறை சேர்ப்பால் இன்னை போல பேசாதிருந்தால் ஏசாரோ. ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பார் யான் தானும் பேணா நிற்பேன் நின்னருளே. தேசா நேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்த இனித்தான் இறங்காயே.
இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்றென்று ஏமாந்திருப்பேனை அருங்கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வார் இழிமாடாவேனோ நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வரையங்கள் வாழ்வே வா என்றருளாயே. அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் இங்கு பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா மருளார் மனத்தோடு உனை பிரிந்து வருந்து வேணை வாவென்றுன் தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டுன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறுந்துன் திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. நல்காதொழியான் நமக்கென்றும் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய்க்குழறா வணங்கா மனத்தால் நினைந்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. அடியேற்குன் முகம்தாம் தாராவிடில் முடிவேன் பொன்னம்பலத்தெம் முழு முதலே முழு முதலே அழுமதுவே அன்றி மற்றன் செய்கேன் பொன்னம்பலத்தரசே. தேசாநேசர் சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தாய் இனித்தான் இறங்காயே. தெருளார் கூட்டம் காட்டாயே செத்தே போனால் சிறியாரோ நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. ஈசா உன்னை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. உடையானே அம்பலவானா உடையானே அண்ணாமலை உடையானே ஆலமர் செல்வா உடையானே ஆலவாயப்பா உடையானே ஆலங்காடா உடையானே முழு முதலே உடையானே அம்மையப்பா உடையானே வாவா என்று அருளாயே.
அருளாயே. அடிநாயேன் அடிமை ஏற்று அருள்வாயே. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தில் இருபத்தி ஓராவது பாடற்பகுதி கோயில் மூத்தத் திருப்பதிகம் நிறைவு. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்றனக்காரமுதும் ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி சிவா.
சிவா சிவா திருச்சிற்றம்பலம்.